பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலும் வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார், நேரும் துன்பம் யாவையும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். மனிதரிலே செய்யினும் மண்ணினிலே செய்யினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஓம் நமச்சிவாய என்று ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார், பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். அவல் கடலை சுண்டலும் அரிசி கொழுக்கட்டையும் கவலையின்றி தின்னுவார், கண்ணை மூடி தூங்குவார். அவல் கடலை சுண்டலும் அரிசி கொழுக்கட்டையும் கவலையின்றி தின்னுவார், கண்ணை மூடி தூங்குவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். கலியுகத்தின்
நன்றி நன்றி பிரேமா மேடம். அற்புதம் அற்புதம். அடுத்தது ஒரு ஆண்கள் உறுப்பினர் யார் வரீங்க? இல்ல இல்ல, ராமச்சந்திர சார் ரொம்ப படபடன்னு இருக்காரு, வாங்க. கண்ணன் இருக்கட்டும், கண்ணனை வந்தானே கையில தூக்கி வச்சுக்க முடியுமா? வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காரு. Ready sir.
மதிப்புக்கும் மரியாதைக்குள்ள சங்க உறுப்பினர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். ரொம்ப நாள் பாடி ரொம்ப நாள் ஆச்சு. ஏதாவது பாட்டில் பண்ணி இது இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுங்க. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவிஷ்டகம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம்.
சார் 2 நிமிஷம் தான் டைம்.
ரெண்டு நிமிஷம்.
2 மினிட்ஸ். போன்லாம் சைலண்ட்ல போடுங்க.
விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற் பணமின் கனிந்து விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே.
குணாநிதியே குருவே சரணம், குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே, உமாபதியே உலகம் என்றாய். ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய், கணநாதனை மாங்கனியை உண்டாய். கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய், விநாயகனே வினை தீர்ப்பவனே. இன்னொரு சின்ன பாட்டு. கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே அருள்வாய். மனமொழி மெய்யாலே தினமுனை துதிக்க, மங்கள இசையந்த நாவினில் உதிக்க. கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். ஏழு சுரங்களில் இன்னிசை பாட, எங்கனாம் இன்பம் பொங்கியே ஓட, தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட, தரணியில் யாவரும் புகழ்ந்து கொண்டாட.
20 நிமிஷம் போடுங்க வீடியோவை, அப்புறம் கட் பண்ணிட்டு 20 நிமிஷம் போட்டு முடியும்.
கணபதியே வருவாய். தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க, தொனியும் மணியென கணீரென்றொலிக்க, ஊக்குக நல்லிசை உள்ளம் கழிக்க, உண்மை ஞானம் செல்வமும் கொழிக்க. கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய்.
நன்றி நன்றி சார். அதாவது வழக்கறிஞர் குமாசா விநாயகர் சொல்லிட்டு இப்போ நம்ம ஒரு பேர் வச்சிருக்கோம் நம்ம விநாயகருக்கு. அந்த விநாயகரை வந்து நம்ம சங்கத்தில் வந்து வழிபட்டு இன்னைக்கு வந்து பிரசித்தி பண்ண போகிறோம். அது உங்களுடைய பாட்டால் அவர் முழு பேர் இங்கே எல்லாருமே வழக்கறிஞர் குமாசா தான் பாட்டு பாடுறோம். ஸோ அதனால் வழக்கறிஞர் குமாசா விநாயகருக்கு நம்ம பாட்டு பாடி பிரசித்தி பெற்று இன்னிலிருந்து நம்ம சங்கத்தில் நிரந்தரமான ஒரு வழக்கறிஞர், நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பேரை தான் அவருக்கு வச்சுருக்கோம். வழக்கறிஞர் குமார்சா விநாயகர் அவருடைய பேர். ஸோ அதனால தான் இங்கே வழக்கறிஞர் குமார்சானா பாட்டு பாடி அவரை உற்சாகப்படுத்துறீங்க. ஸோ அடுத்ததாக பெண்கள் உறுப்பினர்கள் சார்,
சார் ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம். எனக்கு வாய்ப்பளித்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய சங்க தங்க தலைவர் திரு கிருஷ்ணகுமார் அவர்களுக்கும் மற்றும் சங்க நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கமானது வருங்காலத்தில் தொடர்ந்து தெய்வீக மற்றும் பல விழாக்களை நடத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை புதிதாக வந்துள்ள விநாயகரிடம் வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அதனைத் தொடர்ந்து பெண்கள் உறுப்பினர்கள் வாங்க. எனக்கு அடுத்து போட்டிக்கு ஒரு ஆள் இருக்காரு, பயங்கரமான ஆள் ஒருத்தர் வச்சிருக்கேன் கையில். தி பாஸ் கண்ணன் இருக்காரு எங்ககிட்ட. உங்களுக்கு வருஷம் கடைசியில் இறங்கியிருக்கேன் அவரை.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். அசுரனை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசியிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம், அன்பர் திருநாள் காணும் இடம். அசுரனை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவணி மாதையிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம், அன்பர் திருநாள் காணும் இடம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
அசுரரை வென்ற இடம்.
பாடலாமா?
விநாயகர் சதுர்த்தி.
எக்ஸ்ட்ரா பாடலாமா?
விநாயகர் சதுர்த்தி.
சொன்னேன், இந்த பாட்டு வேணாம்.
விநாயகர் சதுர்த்தி தான் அவர் தம்பி பத்தியும் பாடணும்ல. நீ வந்து விநாயகரை பத்தி தான் பாடணும்னு சொல்லல.
இல்லம்மா, வழக்கறிஞர் குமாஸ்தா விநாயகர் பேர் வச்சிருக்கோம். அவருக்காக கொஞ்சம் பாடுங்க.
நாங்க பாடணும்னு நினைச்ச பாட்டு அவர் பாட்டார்.
ஆமா, அந்த பாட்டு தான் நாங்க நினைச்சோம்.
ஒரு ரெண்டு லைன் பாடுங்க.
விநாயகனே விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.
அடுத்தது ஆண்கள் உறுப்பினர்கள் 2 நிமிஷம் தான்.
शुक्लं वरदरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। பம்ம பம்ம தாத்தைய தையோ நக்கு தின்னாக்கு நக்கர் திம் பஜம் ஹரே. பம்ம பம்ம தாத்தைய தையோ நக்கு தின்னாக்கு நக்கர் தின் பஜம் ஹரே. உதனித நக்கு தனி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதாம். உதனித நக்கு தனி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதாம். சுக்லம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத். சர்வ விக்னோப சர்வ விக்னோப சர்வ விக்னோப சாந்தகி ஓம் சாந்தகி ஓம் சாந்தகி.
ತಿಮಿಕಿಟ ತಿಮಿಕಿಟ ತಿಕೃತಲ ತಿಮಿಕಿಟ ತಕ ತಕ ಕೃತ ತನ ತವೋಡುತಾ ತಿಮಿಕಿಟ ತಿಮಿಕಿಟ ತಿಕೃತಲ ತಿಮಿಕಿಟ ತಕ ತಕ ಕೃತ ತನ ತವೋಡುತಾ ಉದನಿಡ ನಕೃತನಿ ತಿತಾಂ ತಿತಾಂ ತೋಂ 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 ಉದನಿಡ ನಕೃತನಿ ತಿತಾಂ ತಿತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಶತಾಂ ವೇಣು ಭಾಷಿರೆ ಹಮೃತ ಕುಂಡಲಕಿ ತರಿಕಿಟ ತರಿಕಿಟ ತವೋತ ಚ ವೇಣು ಭಾಷಿರೆ ಅಮೃತ ಕುಂಡಲಕಿ ತರಿಕಿಟ ತರಿಕಿಟ ತವೋತ ಚ ನಾರದ ತುಂಬುದ ವೈಣವದಾಹಿ ಪಾರದ ಗಣಮೇ ಶಿವಜತ್ಯ ನಾರದ ತುಂಬುದ ವೈಣವದಾಹಿ ಪಾರದ ಗಣಮೇ ಶಿವಜತ್ಯ ತಿಮಿಕಿಟ ತಿಮಿಕಿಟ ತಿಕತಲ ತಿಮಿಕಿಟ ತಕ ತಕ ಕೃತ ತನ ತವೋಡುತ ಉದನಿದ ನಕುತನಿ ತಿತಾಂ ತಿತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಶದಾಂ ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತ ತೈಯ ತೈಯ ನಕು ದಿನಾಕು ನಕ ದಿನ್ ಭಜಂ ತರೆ ಉದನಿದ ನಕುತನಿ ತಿತಾಂ ತಿತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಶದಾಂ ಉದನಿದ ನಕುತನಿ ತಿತಾಂ ತಿತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಶದಾಂ.
அப்ப நம்ம மானத்தை காப்பாத்துறாங்க. எங்கடா இன்னைக்கு நம்ம அவுட் ஆயிட்டோம்னு பார்த்தோம். ஆண்கள் மானத்தை காப்பாத்துறீங்க ரெண்டு பேர். அடுத்ததாக போட்டி போடுவதற்கு பெண்கள் உறுப்பினர்கள் ஆள் இல்லை, பாவம், என்ன பண்றது. அடுத்ததாக பாட்டு புயல், பாட்டு தண்ணீர், பாட்டு சூறாவளி கண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். சார் நீங்க சைலண்டா இருங்க.